இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே?
கண்டிப்பாக இல்லை.
ஆ?
Your
Nerupputhamizhan Savukku Shankar இன்றைக்கு அதிகாலையில் தேனியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாரப்பா இந்த சவுக்கு சங்கர் அப்படின்னு நம்ம கேட்கும்போது, சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவன் ஒரு இணையதள புரோக்கர், ஒரு இணையதள வியாபாரி. ஓடுற குதிரையில தான் பந்தயத்தை கட்டுவாங்க. அதுதான் சூதாடிகளினுடைய மிக முக்கியமான ஒரு நுட்பமான அவர்களினுடைய தொழில் யுக்தி. அதுபோல் எந்த அரசு நடக்குதோ அந்த அரசிற்கு ஆதரவாக முதல்ல பேசுவதும், அதற்கப்புறம் அந்த அரசுல இருந்து அவனுக்கு நயா பைசா கூட கிடைக்கல அப்படின்னா அந்த அரசை எதிர்த்து தன்னுடைய குரலை கொடுப்பதும் தான் இந்த சவுக்கு சங்கரினுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. இப்போ யார் இந்த சவுக்கு சங்கர் அப்படின்னு சொன்னால், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவன். அப்பாவினுடைய அப்பா வேலையில் இருக்கும்போது இறந்து போகிறாரு. அந்த வேலை தான் அவனுக்கு கிடைக்குது. அது இன்னும் ஒரு வேலையும் இல்லைங்க, ஒரு இன்டெலிஜென்ஸ் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பியூன் வேலை. பியூன் வேலை எல்லாருக்கும் டீ காப்பி வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, அதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய அந்த எந்தெந்த போஸ்டர்கள் வந்திருக்கு அதை அதை அந்தந்த அதிகாரிகளிடம் கொண்டு போய் கொடுக்கக்கூடியது. இந்த வேலைகளுக்கு தான் இவன் முதல் முதல்ல வந்திருக்கான். இப்போ இவன் வந்து பெரிய பட்டம் படித்தவன்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவன் இதில் வர்றான். இதில் வந்த பிறகு இங்கு இருந்து ஒரு பெரிய ஒரு அலுவலகம், இந்த அலுவலகத்தில் இந்த தமிழகத்தினுடைய அனைத்து மிக முக்கிய ஆவணங்களும் இங்கே தான் இருக்குது என்பதை அறிந்து கொண்டு அங்கிருந்து நம்மளால் எப்படி வளர முடியும் என்று அவனுடைய அறிவை பயன்படுத்தி அவன் வளர்றான். எப்பொழுதுமே படித்தவர்களை விட விஞ்ஞானிகளை விட இன்னொருத்தனுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். திருடனுக்கு. ஒரு திருடன் தான், நீங்கள் ஒரு ஏடிஎம் மிஷினில் எப்படி கொள்ளையடிக்கிறது அப்படின்னா திருடனுக்கு தெரியும். ஒரு வீட்டில் உள்ள பூட்டை உடைக்கிறது எப்படின்னா ஒரு திருடனுக்கு தெரியும். ஒரு காரை களவாண்டுக்கிட்டு போகிறதுனா ஒரு திருடனுக்கு தெரியும். 10 பேர்கிட்ட ராபரி பண்ணணும்னா ஒரு திருடனுக்கு தெரியும். அதுபோல் இவன் ஒரு வித்தியாசமான ஒரு திருடன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி அவரோட லேப்டாப்பை கொடுக்குறாரு. இதை சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆவணங்களை முதல்ல கொள்ளையடிக்கிறான்.
அதில் ஆரம்பிக்கக்கூடிய அவனுடைய திருட்டு என்பது வளர்ந்து கொண்டே போகுது. அதில் ஆரம்பித்தவன் சின்ன திருட்டை செய்ய ஆரம்பித்தவன், நம்ம படங்கள் எல்லாம் பார்த்துருப்பான். எங்கேயாவது சோத்துக்கு வழி இல்லாமல் ஒருத்தன் வந்திருப்பான். அதற்கப்புறம் எங்கன்னா எவனாவது ஒருத்தன் சோறு போட்டிருப்பான். அதற்கப்புறம் அவன் அந்த சோறை சாப்பிட்டு அந்த இடத்துல அவன் ரவுடி ஆகி கடைசியில் பார்த்தா அவன் தான் எம்எல்ஏ ஆறு எம்பி ஆறுங்கிறத முடிவு செய்வான். இப்படி பல படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அதுபோல் இவன் ஒரு சாதாரணமான ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வந்தவன். ஏப்பா தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம், நியாயமான ஒரு கேள்வி. இவன் இதிலிருந்து வளர்ந்து அந்த ஆவணங்களை திருடி அந்த ஆவணங்களை விற்று அங்கே மாட்டுறான். அங்கே மாட்டும்போது அதிலிருந்து துரத்தி அடிக்கப்படுறான். அவனை வந்து அங்கே தான் அவனை வச்சு லாடம் கட்டுறாங்க. அங்கே லாடம் கட்டிய பிறகு தான் அதற்கப்புறம் அவன் வெளியில் வர்றான். அதற்கப்புறம் சவுக்கு அப்படிங்கிற ஒரு மீடியாவை அதற்கப்புறம் தான் திறக்கிறான். ஏன்டா சவுக்குன்னு வச்சேன்னா, இவன் அம்மனமாவை நிற்க வச்சு சவுக்கால குனிய வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அதனால இவன் savukkumedia அப்படிங்கிறது ஒன்று அதுக்கப்புறம் திறந்திருக்கிறான். இதுதான் இவனுடைய ஒரு சின்ன ஒரு இவன் கடந்த பாதை. அதற்கப்புறம் இன்றைய காலங்களில் இவன் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தான். இப்போ சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டவர், திமுகவிற்கு ஆதரவாக முழுமையாக செயல்பட்டு விட்டு அதற்கப்புறம் திமுகவில் தனக்கு ஒரு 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 திமுககாரவங்க ஒரு டீயோட வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அதற்கப்புறம் இன்றைக்கு எடப்பாடியினுடைய எடுபடியாகவே இன்றைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எடப்பாடியினுடைய எடுபடியாக செயல்பட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, எடப்பாடி கிட்ட இருந்து வீடு கிடைக்கும், எடப்பாடி கிட்ட இருந்து வாகனம் கிடைக்கும். ஏன் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய டி நகரில் இருக்கக்கூடிய அலுவலகம் வரையில இது அதிமுகவினுடைய ஒரு அமைச்சருடைய அலுவலகத்தை இவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கே மாதம் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் ரூபா வரைக்கும் வாடகை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அலுவலகத்தை இவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இவன் அதில் தான் இவனுடைய ஒரு youtube சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ இதில் இவன்கிட்ட இன்னைக்கு இவனுடைய வசதி வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டு பார்த்தா இவனுக்கு இவன் கூட 10-20 பேர் வேலை செய்கிறாங்க. இவனுக்கு வலது கை இடது கை, நேரம் இருக்கிற ஒரு கையை, கோணிக்கிட்டு இருக்கிற ஒரு கையின்னு பல கைகள் இருக்குது. இப்படிப்பட்ட ஒருவனாக இன்றைக்கு சமீபத்தில் வளர்ந்துட்டான். இப்படி வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியவன் இன்றைக்கு அவனுடைய தாக்குதல் அப்படிங்கிறது நேருக்கு நேராக யாரை நோக்கி இருக்குன்னா, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி இருக்கும், அவருடைய மகனை நோக்கி இருக்கும், அவர்களினுடைய வம்சாவளிகளை இருக்கவர்களை நோக்கி இருக்கும். இதுதான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. என்னமோ அதிமுக அப்படிங்கிற ஒரு ஆட்சியில எந்த அயோக்கியத்தனமும் நடக்காத மாதிரியும், எடப்பாடி என்னமோ உத்தம புத்திரனுக்கு உத்தம புத்திரன் மாதிரியும் இவன் பேசுவான். இங்கே யாருடா வந்து தூத்துக்குடியில் 13 பேரை சுட்டு கொன்னது அப்படின்னா, இல்லை அதெல்லாம் இல்லை, அவங்க துப்பாக்கி எடுத்து இப்படி மேலே வச்சுருந்தாங்க, அது தானாக போய் மக்களை சுற்றுச்சு அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறான். இவனுடைய அயோக்கியத்தனங்கள் அப்படிங்கிறது அப்படியே அடுக்கிக்கிட்டே நீங்கள் போகலாம். அது மட்டுமல்ல, இவனுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் ஒன்று செஞ்சிருக்கிறான். அந்த அம்மாவும் அவனுடைய மனைவியும் அவங்களும் ஒரு வழக்கறிஞர் தான். அதற்கப்புறம் அவங்கள அவன் விவாகரத்து பண்ணுறான். அதுக்கு கூட இவன் இது வரைக்கும் முழுமையான ஜீவனாம்சம் கொடுக்கப்படலை. அதற்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான். அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது, அதையும் இவன் கவனிக்கிறது கிடையாது. இப்படி இவனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பக்கத்தை பார்க்கும்போது ரொம்ப கேவலமான ஒரு பக்கம். அதற்கப்புறம் இவன் சன் நியூஸில் வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு சன் டிவி நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியை கூட ரொம்ப தரம் தாழ்ந்து அவங்கள வந்து விமர்சனம் செய்து அதற்கப்புறம் அவர்களிடமிருந்து ஒரு பெரிய தொகையை கைப்பற்றுவதற்காக இவன் அவர்களெல்லாம் மிரட்டி பல்வேறு விதமான விடயங்களில் ஈடுபட்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, இவன் மீது ஒரு பத்திரிகையாளர் வந்து இவன் மீது ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பல சிலுமிச பெண்களினுடைய சிலுமிசங்கள்லையும் இவன் மாட்டியவன் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து அல்ல. இது மட்டும் கிடையாது, இவன் வந்து ஒரு கஞ்சாவின் ஒருவன், ஒரு கஞ்சா பார்ட்டி, ஒரு கஞ்சாவை வந்து கஞ்சா தான் இவனுக்கு உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒருவன். இவன் ஒரு youtube சேனலில் போய் உட்காந்து பேசும்போதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் அவன் கஞ்சா அடிச்சுட்டு தான் இவ்வளவு அவதூறான கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தான். இப்போ இவனை பற்றி நம்ம ஒரு குறுகிய ஒரு இடத்துல இவனை பார்த்துருக்குறோம். இப்போ இவனுக்கு என்னங்க பிரச்சனை, இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்கு? இப்போ நெருப்பு தமிழனாகிய நான் இவனை 2 வருடமாக கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். இவன் ஒரு youtube திருடன், இவன் ஒரு அயோக்கியன், இவனை போன்ற ஒரு அயோக்கியன் இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறத நான் தெள்ள தெளிவாக சொல்லி கொண்டிருக்கின்றேன். இப்போ நெருப்பு தமிழனாகிய நான் அதிமுக கட்சிக்காரனோ திமுக கட்சிக்காரனோ எந்த ஒரு கட்சி அரசியல் கட்சிகள்லையும் இல்லை. நான் ஒரு நடுநிலையாளன், அவ்வளவுதான். என்ன நடுநிலையாளன் சொல்லி உரிக்கிறதுக்கு எவனுக்கும் தைரியம் கிடையாது சமூக வலைதளங்களில். ஏன்னா அவனையெல்லாம் நான் உரிச்சு தொங்க விட்டுருவேன். என் மீது இருக்கக்கூடிய குறைகளோ குற்றச்சாட்டுகளோ யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் அது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக நான் இந்த சமூக வலைதளங்களுக்கு வரவே மாட்டேன். இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஆணித்தனமான ஒரு கருத்துக்களும் கூட. இப்போ இந்த இடத்துல இப்போ இவன் யார் அப்படிங்கிறத நான் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நான் தோல் உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரே நித்யானந்தா யார் அப்படிங்கிறத நான் தோல் உரித்தேன், நித்யானந்தா அடையாளமே இல்லை. அதுக்கப்புறம் கொரோனாவில் மருந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தணிகாச்சலம் அப்படிங்கிற ஒருத்தன் நான் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னால் அவன் ஒரு அயோக்கியன் என்று சொன்னேன். இன்றைக்கு அவன் அப்புறப்படுத்திட்டான். இது மாதிரி பல்வேறு விதமான சம்பவங்களை நான் சமூக வலைதளங்களில் செஞ்சுருக்கிறேன். சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் போயிருக்கிறோம். எங்கப்பா இவனுடைய காணொலிகளை 100 பேர் தானே பார்க்குறானுங்க அப்படின்னு சில பேர் பைத்தியக்காரத்தனமாக சிரிச்சுட்டு போகலாம். ஆனால் பைத்தியம் நீயாக தான் இருப்ப. என்னுடைய காணொலிகள் பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த 2 ஆண்டுகளாக இவனை வந்து நான் திமுக கட்சிக்காரனோ இல்லை திராவிடத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் கொண்டவன்லாம் கிடையாது. ஆனால் நான் ஒரு சமூக ஆர்வலர் என்கின்ற ஒரு முறையில் இவன் ஒரு அயோக்கியன் என்பதை நான் தெள்ள தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி தெள்ள தெளிவாக சொல்லும் போதெல்லாம் இதை எல்லாரும் சில பேர் நம்பியிருக்கலாம், சில பேர் நம்பாமல் இருக்கலாம், அது அவர்களினுடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு கையங்களவுமாக இவன் வந்து சிக்கி இருக்கிறான். இவன் எப்படி சிக்கியிருக்கிறான் அப்படிங்கிறது தான். தேனியில தான் இவனை கையங்களவுமாக இவனை வந்து நம்மளுடைய தமிழக காவல்துறை அதிகாரிகள் இவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஏன் கைது பண்ணாங்கப்பா, இவனை கைது பண்ணது நியாயமா அநியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருமே கேட்கலாம். இல்லை இதை திமுக தான் செஞ்சிருச்சு, இல்லை இதை பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க செஞ்சுட்டாங்க, இல்லை இதை வேற கட்சிக்காரவங்க செஞ்சுட்டாங்க, இல்லை நாம் தமிழர் கட்சிக்காரவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் பேசலாம். அது பேசுவதற்கு எல்லா விதமான கருத்துரிமையும் இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி இவன் என்ன பேசிட்டான் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெளிவாக இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். இவன் ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணுறான். ஒரு ட்வீட் ஒன்று பண்ணி, என்னை முடிஞ்சால் கைது பண்ணி பாருங்க, நான் சென்னையில் தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணுறான். அதற்கப்புறம் ஆனால் இவன் சென்னையில் இல்லை, இவன் எங்கே இருந்தான் அப்படின்னா, இவன் நேராக ஓடி போய் தேனியில் ஒரு ஜெயா டிவியினுடைய அதில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளி, அந்த ஜெயா டிவியினுடைய இயக்குனர் என்று நான் நினைக்கிறேன். அவர் ஒரு இவனுக்கு தங்குவதற்கான ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கிறாரு. இவனுடைய அலைபேசியினுடைய ட்ராக்கை வச்சு தான் இவங்க வந்து ட்ராக் பண்ணி இவனை பிடிச்சிருக்கிறாங்க தமிழக காவல்துறை. ஏங்க பிடிச்சாங்க, என்ன வன்மம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். கடந்த ஆண்டு இவன் வந்து கைது செய்யப்பட்டான். ஏன்பா இவன் கைது செய்யப்பட்டான் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், என்ன காரணம் இவன் கைது செய்யப்பட்டதற்கு? எல்லாருமே சப்பக்கட்டு கட்டுறது, முட்டு கொடுக்கறதுக்குனுடைய மிக முக்கியமான காரணம் திமுக தாங்க இவனை கைது பண்ணிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு, 100% இது தவறு. மு.க. ஸ்டாலினையும் அவருடைய மகனையும், மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், அவருடைய மகன் ஒரு அமைச்சர், இவர்களை இருவரையுமே இவன் உரிக்காத உரியே கிடையாது. அவங்க குடும்பத்தை பற்றி உரிக்காத உரியே கிடையாது. மருமகன்ல இருந்து மச்சான்ல இருந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் தினமும். இது ஒரு பத்திரிகையினுடைய கருத்து சுதந்திரம் இதுதான் அப்படின்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஆதாரங்களை திரட்டி ஒரு பத்திரிகையாளர்கள் ஒரு அரசை கவிழ்க்கலாம். ஆதாரங்களை திரட்டி ஆதாரங்களை வெளியிட்டு அந்த அரசின் மீது குற்றங்களை சாட்டி அந்த அரசை கவிழ்க்கலாம், அதை மக்களிடம் கொண்டு சேர்க்கலாம். அதுதான் ஒரு பத்திரிகைக்காரனுடைய கடமை. ஆனால் இங்கே பத்திரிகைக்காரன் சொல்லக்கூடியவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆளாளுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 10-20 பேர், அதிமுகவுக்கு ஒரு 10-20 பேர், திமுகவுக்கு ஒரு 40-50 பேர், அதற்கப்புறம் திமுகவினுடைய சார்பாக youtube சேனலில் பேசுறதுக்கு 10-20 10 ஒரு 50 பேர், அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்னு ஒவ்வொரு கட்சிக்கும் ஆதரவாளர்கள் இருக்கிறான் இந்த பத்திரிகைக்காரன். அதற்கப்புறம் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு போகும்போது அந்த தொலைக்காட்சி விவாதங்களையும் இதே பத்திரிகைக்காரன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்திரிகைக்காரன் பூரா தொலைக்காட்சி விவாதங்களையும் அந்தந்த கட்சிகளை சார்ந்தவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இதில் எவங்க உண்மையான பத்திரிகைக்காரன் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. அப்போ பத்திரிகைக்காரன் அப்படின்னு சொன்னால் எவனாவது ஒருத்தன் நல்ல செய்திகளை, நடுநிலையான உண்மையான செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? இவனுங்க எல்லாருமே ஒவ்வொரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறான். இங்கே நேர்மையான பத்திரிகையாளன் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. இல்லைங்க, இவர் பேசுகிறாரு, இந்த பத்திரிகைக்காரர் பேசுகிறாரு, இந்த பத்திரிகைக்காரர் போன தடவை அதிமுக எடுத்து பேசினாரு, இந்த தடவை இந்த பத்திரிகைக்காரர் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. இந்த பத்திரிகைக்காரர் போன தடவை திமுகவிற்கு ஆதரவாக இருந்தார், இந்த முறை திமுகவை எதிர்த்து பேசுகிறாரு. கேட்டால் திமுக ஆட்சி சரியில்லை, ஏன் அதிமுக ஆட்சி மட்டும் ரொம்ப ஒழுங்காக இருந்துச்சா? இதுதான் நம்ம கேள்வி. அப்படி பத்திரிகைக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்திரிகைக்காரர்கள் நேர்மையாக இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அதுதான் இங்கே கிடையாது அப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்திரிகைக்காரங்கன்னு சொல்லும்போது பத்திரிகைக்காரர்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். இவன் பூரா பணம் வாங்கிக்கிட்டு அங்கங்கே குவார்டர் பாட்டிலில் காசு வாங்குறது, கலெக்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவன் அப்பப்போ அதே பத்திரிகை ஊடகங்கள் இருக்கக்கூடிய மதன் ரவிச்சந்திரன் வெளியிட்டு இருக்கிறான். இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இந்த சவுக்கு சங்கரினுடைய விடயங்களை நம்ம பார்க்கும்போது இவனும் ஒரு பத்திரிகைக்காரன் சொல்லிக்கிறான். இவன் எந்த பத்திரிகையில் இருந்தான், எந்த பத்திரிகையில் இருந்துகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ ஏன் இவன் கைது செய்யப்பட்டான் அப்படின்னு வரும்போது, ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடியோ ஒரு 8 மாதங்களுக்கு முன்னாடி கடந்த ஆண்டுகளில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போது திமுக தான் மிக முக்கிய காரணம் அப்படின்னு எல்லாரும் ஜப்பக்கட்டு கட்டினாங்க நாம் தமிழர் கட்சி வரையில். ஆனாலும் அதற்கும் திமுகவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவனுடைய அறிக்கையில உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய வீட்டில் விதவைகள் வந்து வேலை செய்கிறாங்க. அந்த விதவை வேலை செய்யக்கூடிய அந்த விதவைகளை ஒரு அழகான விதவைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க கூட எல்லா விதமான இன்பம், அவங்களுடைய இன்ப எல்லா விதமான உல்லாசமான வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அவங்களுக்கும் பணம் கிடைக்குது, வாழ்க்கைக்கு வாழ்க்கையும் ஆச்சு, சொகுசான இன்பத்துக்கு இன்பமும் ஆச்சு அப்படின்னு ஒரு கருத்தை வெளியிடுறான். இந்த கருத்துக்கள் வந்து எங்கே உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை தாக்குறான். நீதிபதிகளை தாக்கும்போது இதெல்லாம் நடக்குதுங்க, இந்த மாதிரி அவங்க வீட்டில் வேலை செய்யும்போது அவங்களுக்குள்ள 2 பேத்துக்குள்ள அப்படி இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க, இதுதாங்க உண்மை, அழகான பெண்களை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை இவன் சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அந்த கருத்துக்கள் ஒரு சமூக வலைதளங்களில் பேசு பொருளாகுது. பேசு பொருளாகின்ற போது அது முழுவதுமாக சமூக வலைதளங்களை பரப்பப்பட்டு அவன் மீது வழக்குகள் தொடரப்பட்டு அவனை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. அதற்கப்புறம் அவனை வந்து அந்த இடத்துல எடுப்பதற்கு யாரும் வரல. அதிமுக கட்சிக்காரங்களாம் யாரும் அந்த பக்கமே வரல. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், சீமானினுடைய ஆதரவாளர்கள், அண்ணன் சீமானுடைய வழக்கறிஞர்கள் இவனுக்காக குரல் கொடுத்தாங்க. அதே போல் அண்ணன் வந்து சொல்லிட்டாருன்னா சரியா இருக்கும் அப்பு அப்படின்னு சொல்லி தம்பிகள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பிகள்லாம் குரல் கொடுத்த உடனே திமுக அநீதிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படி இப்படின்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்துனோடனே இறுதியாக பல போராட்டங்களுக்கு பிறகு சவுக்கு சங்கர் வெளியில வர்றாரு. வெளியில வரும்போது அண்ணன் சிகப்பு கம்பளம் வச்சு அண்ணன் seeman அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டு, தம்பி நீ வாடா, நீ எங்கே வேணாலும் நில்லு, அண்ணன் உன்னை கட்சியில் ஒரு பொறுப்பில் சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா நீ எந்த தொகுதியில் நிற்கிறியோ அந்த தொகுதியில் நீ மட்டும் நில்லு, அண்ணன் ஆளை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு என்னமோ இவர் என்னமோ ஒவ்வொரு முறையும் ஒரு 50-40% வாக்குகள் வச்சிருக்கிற மாதிரி இவரும் புடுறா விட்டார். அதற்கப்புறம் உடனே அவனும் புடுறா விட்டு பத்திரிகையாளர்களை சந்திச்சுட்டு கட்டி பிடிச்சிட்டு அது இதுன்னு பண்ணிவிட்டு போயிட்டான். அதற்கப்புறம் வெளியில் சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வரும்போதே அண்ணா நகரில் அவனுக்கு ஒரு பெரிய அடித்தது ஒரு யோகம், பெரிய ஒரு வீடை வாங்கி கொடுக்குறாரு எடப்பாடி. அதற்கப்புறம் விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி கொடுக்குறாரு எடப்பாடி. நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக பேசுங்க அப்படின்னு சொன்னார். உடனே எடப்பாடி சுட சொல்லலப்பா, துப்பாக்கி தானாக இருந்துச்சு, அது தானாக வந்து காக்கா வந்து தட்டி விட்டு அது சுற்றுச்சு அப்படிங்கிற மாதிரியான கதைகளையும் கட்டுரைகளையும் பாட்டி வடை சுட்ட கதையெல்லாம் சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு பேசிகிட்டு இருக்கிறான். அப்படி அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படும் போது உதயநிதி வந்து எங்கே ஜட்டி வாங்குறாரு தெரியுமா, அந்த ஜட்டியில் ஸ்டிக்கர் என்ன இருக்குது தெரியுமா, இவர் பட்டாப்பட்டி கட்டுற போடுறாரு தெரியுமா, அந்த பட்டாப்பட்டியினுடைய விலை என்ன தெரியுமா அப்படின்னு அவர்களை வந்து உள்ளே போய் தாக்குறான். தனிப்பட்ட அவர்களுடைய வாழ்க்கையில தாக்குறான். அவங்க வந்து எவ்வளவு வாட்ச் போடுறாங்க தெரியுமா, அவங்களுடைய வாழ்க்கை தெரியுமா. அவங்க வந்து நேற்று பணக்காரன் கிடையாது, அவன் தமிழ்நாட்டில் ஆசியாவிலேயே முதன்மை பணக்காரன். அவன் வாட்ச் மட்டும் என்ன என்ன வேணாலும் பண்ணுவான். அது ஒரு புறம் இருந்த போதிலும் இவன் அவர்களை தனிப்பட்ட முறையிலையும் ஒரு தரக்குறைவாக ஒரு முதலமைச்சரை எவ்வளவு தரம் தாழ்ந்து பேசணுமோ அவ்வளவு தரம் தாழ்ந்தும் இவன் பதிவு செய்கிறான். இவன் பதிவு செய்யும் போதும் அதையெல்லாம் உண்மையில் ஸ்டாலின் அவர்கள் பெருந்தன்மையாக எடுத்துக்கொண்டு அந்த தன்னுடைய அரசு, தமிழக அரசு இன்னைக்கு அவரோட அரசு தான், அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யும். இருந்தாலும் இதையெல்லாம் வந்து பெரிதுபடுத்தாமல் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா இதை கண்டுகொள்ளாமல் கடந்து போயிட்டாரு. அதனால இந்த நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாம் அதற்கப்புறம் இவனுக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து நீ வெளியில இதெல்லாம் இந்த கருத்துக்களை வெளியிடக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கப்புறம் பல பரிந்துரைகளினுடைய அடிப்படையில் அவனை வெளியில விடுறாங்க. இப்போ வெளியில வந்துட்டான். வெளியில வந்தவன் என்ன பண்ணணும்? வெளியில வந்தவன் பேசாம இருக்கணும். ஆனா இந்த வெளியில வந்தவன் பேசாம இல்லை. இவன் என்ன தெரியுமா பண்ணுனா, இந்த வெளியில வந்தவன் என்ன தெரியுமா செஞ்சுட்டான், வெளியில வந்தவன் வெளியில வந்துட்டு திமுகவை முழுமையாக தாக்க ஆரம்பிச்சான். அதற்கப்புறம் வெளியில வந்து கொஞ்ச நாள் ஆகல, தேர்தல் கிட்ட வந்த உடனே நாம் தமிழர் கட்சியை கழுவி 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 அதிபர், நாம் தமிழர் கட்சியினுடைய அதிபரை கழுவி கழுவி ஊத்திட்டான். யாரு? அதிபர் அண்ணன் seeman அவர்களை. ஏன் அப்படின்னா இவன் சொல்லக்கூடிய செல்லமாக சொல்லக்கூடிய வார்த்தை. அவர் ஒரு நாள் மயக்கம் வந்துடுச்சுன்னு சொல்லி அவரை அவர் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு ஓடுறானுங்க. நான் ராத்திரி அடித்த தண்ணி தெளியலப்பு அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பீதியை கிளப்பி விட்டான். கடைசியாக நாம் தமிழர் கட்சியில் ஒரு சின்னதை காப்பாற்றுறதுக்கு இவங்க வக்கத்தவனுங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக கலாய்ச்சி விட்டான். கடைசியில் நான் அப்போவே சொன்னேன், இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பாதி பேர் அறவேக்காடா இருக்கிறான், இவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன், இவன் ஈழத்து மக்களுக்கும் இவன் தேசிய தலைவருக்கும் இவன் எதிரானவன், இவனை நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்லும்போது என்ன எல்லாரும் அறவேக்காடு அப்படின்னா கடைசியில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற முக்கால்வாசி பேர் அறவேக்காடு அப்படிங்கிறது தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு. சாட்டை துரைமுருகன் உட்பட. இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் மோட்டோரெல்லாம் மண்ணு கட்டிட்டு நிற்கிறான், ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு காற்றுல கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க. இது எல்லாம் இவர்களினுடைய அரைவேக்காட்டுத்தனமான ஒரு அரசியல். சரி, இது ஒரு புறம் கடந்து வந்த போதிலும் இவனுடைய ஒரு ஆதரவாளர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 3 லட்சம் ரூபாயை கார்த்திகேயன் இல்லை அது கார்த்திக் அப்படின்னு ஒருத்தர் ஒரு 3 லட்சம் ரூபாயை ஒருத்தர்கிட்ட வேலை வாங்கி கொடுப்பதாக வாங்குறாரு. அந்த 3 லட்ச ரூபாயை வாங்கினாருன்னு சொல்லி அந்த வேலை வாங்கி கொடுப்பதற்கு 3 லட்ச ரூபாய் வாங்கிவிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு புகார்கள் வந்து அவன் வந்து கைது செய்யப்படுறான். இவன் என்ன வாதாடுறான்னா, சவுக்கு சங்கர் அவன் 3 லட்ச ரூபா வாங்கலை, 1 லட்ச ரூபா தான் வாங்கினான் அப்படின்னு. 1 லட்ச ரூபா வாங்கினா என்ன பாஸ், 100 ரூபா வாங்கினா என்ன பாஸ், எல்லாமே வந்து அயோக்கியத்தனம் தானே. ஆனால் இவன் வந்து சொல்கிறான் அவர் வந்து 3 லட்சம் வாங்கலை அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன செய்கிறான், நேரடியாக இவன் தாக்க ஆரம்பிக்கிறான். இவன் என்ன தாக்க ஆரம்பிக்கிறான், இவன் நேரடியாக இவன் யாரை தாக்குறான், நேரடியாக இவனை கைது செய்த ஏடிஜிபி உயர் காவல்துறை அதிகாரியை நேரடியாக தாக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ இங்கே என்ன சொல்கிறான் காவல்துறை அதிகாரியை, என்ன நீ என்ன பெரிய ஆணழகனா? அப்படிப்பட்ட ஆணழகனும் கிடையாது இந்த அருண். ஆனால் அருணுக்கு கான்ஸ்டபிள்ல இருந்து சப் இன்ஸ்பெக்டர்ல பெண்கள்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பொம்பளை போலீஸ் பெண்கள் காவல்துறையிலிருந்து எல்லாருமே இவங்க கூட நெருங்கிய தொடர்புல இருக்கிறாங்க. இவர் என்ன பெரிய காதல் மன்னனா? இவர் என்ன அவ்வளவு பெரிய அழகா இருக்கிறவரா? இவர் ஒரு திருநங்கையை கூட விடுவதில்லை. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து பச்சை குத்திக்கிட்டு, வீட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் பேர் பச்சை குத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை அருண்குமார் அவர்களை தகாத வார்த்தைகளில் கடுமையாக பேசியிருக்கிறார். இந்த கடுமையாக பேசியது என்பது உன்னுடைய கருத்துரிமை கிடையாது. அவர் தமிழகத்தினுடைய ஒரு உயர் காவல்துறை அதிகாரி. உன்னிடம் ஆதாரம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீ ஆதாரங்களை வெளியிடலாம். ஆனால் அவதூறுகளை வெளியிடுவதற்கு உனக்கு எந்த விதமான அதிகாரமும் உனக்கு கிடையாது. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கிற, அந்த அவதூறுகளை நீ அள்ளி வீசி இருக்கிற. அவதூறுகளை நீ வந்து அள்ளி வீசியது அப்படிங்கிறது உன்னுடைய கருத்துரிமை அப்படின்னு நீ நினைத்தாலும் அவர் ஒரு தமிழகத்தினுடைய ஒரு காவல்துறை அதிகாரி. இந்த காவல்துறை அதிகாரியை அவதூறாக பேசி அவரின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறான். அது மட்டுமல்ல, காவல்துறைக்கு செல்லக்கூடிய பெண்கள் எல்லாருமே ஒரு விதமான ஒரு ஒரு அந்த காவல்துறை உயர் அதிகாரிகளோடு அப்படி இப்படி இருந்துதான் அடுத்த கட்டமான பதவிக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் ரொம்ப தரம் தாழ்த்தி பேசியிருக்கிறான். ஆனால் நீ ஒரு அம்மாவுக்கு பிறந்தவன் தானே, உனக்கு அக்கா தங்கச்சி இருக்கும், நீயே 2 மனைவியை வச்சிருக்கிற. இப்படி இருக்கும்போது இதை வந்து இவ்வளவு வெளிப்படையாக பேசுவதற்கு உனக்கு அதிகாரத்தை யாரு கொடுத்தது, அந்த தைரியம் உனக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் கேள்வி. இது மட்டுமல்ல, என்றைக்குமே தவறுகள் ஒருத்தன் தவறு செய்கிறான் அப்படின்னா அந்த தவறை செய்வதற்கு இன்னொருத்தன் தூண்டுதலாக இருக்கிறான். யார் அவன் அப்படின்னா இந்த ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற அந்த ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற youtube சேனல் தான். ரெட் பிக்ஸ் youtube channel வந்து பெரிய அளவிற்கான வளர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த youtube சேனலை இன்றைக்கு இந்த youtube சேனல் சவுக்கு சங்கர் ஒருத்தனை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால ஃபெலிக்ஸ் வந்து தோழர் நீங்கள் சொல்லுங்கள் தோழர், தோழர் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் தோழர் அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு, உசுப்பேத்தி விட்டு கடைசியில் சவுக்கு சங்கர் போன தடவை ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமும் இந்த தோழர் ஃபெலிக்ஸ் தான். இந்த முறை என்ன பண்ணிட்டாரு, அதே தோழர் ஃபெலிக்ஸ் இவரை உசுப்பேத்தி விட்டு கடைசியாக இந்த முறையும் சிறைச்சாலைக்கு அனுப்பி வச்சுட்டாரு. இப்போ இரு முறைகளுமே இவன் சவுக்கு சங்கர் உள்ளே போகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்பது இந்த ஃபெலிக்ஸ் தான். நீ ஒரு ஊடகவாதி, நீ ஒரு ஊடகத்தில் பிபிசியிலிருந்து பல ஆண்டுகளாக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, அது மட்டுமல்ல இன்றைக்கு ஊடகம் சார்ந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் வேறு நடத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு தகவல்கள்லாம் வருது. யார்? இந்த ஃபெலிக்ஸு. அப்படி இருக்கும்போது ஒரு சமூகத்தில் சொல்லக்கூடிய ஒரு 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 கருத்துக்கள் அது எப்படி போகணும்? ஒரு சமூக வலைதளங்கள் வாயிலாக ஒரு சமூகத்திற்கு நீ வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற அந்த கருத்துக்கள் எப்படி செல்லணும்? ஆனால் நீ சொன்ன கருத்துக்கள் வந்து அது எப்படி சென்றிருக்கு? இதை வந்து நேரலை செஞ்சிருக்க மாட்டானுங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அவரே உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாலும் அதை எடிட்டிங்கில் கட் பண்ணி எடுத்துட்டு மற்ற விடயங்களை போட்டிருந்திருக்கலாம், அவன் புத்திசாலியாக இருந்திருந்தா. அப்போ உனக்கு கூட இருக்கிறவன் தான் சனியன். அந்த சகுனி செஞ்ச வேலை தான் ஒன்று அவன் உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு நீ ஏற்கனவே வந்து உன்னுடைய நிலைகள்லாம் பயங்கரமாகவே நீ பேசக்கூடிய ஒரு திறன் படைத்தவன். அப்படி நீ வாயிலே வடை சுட்டுக்கிட்டு போகக்கூடியவன் தான் இந்த சவுக்கு சங்கர். அதனால அவன் ஏற்றி விட்டு போயிட்டான். கடைசியில் இவன் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு உள்ளே போயிட்டான். இப்போ இதுதான் இப்போ என்னுடைய ஒரு கருத்து என்பது, இந்த ரெட்ஃபிக்ஸ் அப்படிங்கிற youtube சேனலையும் இழுத்து மூடணும். ஏன் அப்படின்னா இந்த ஊடக தர்மம் அப்படின்னு ஒன்று, ஊடக தர்மம்னு ஒன்று இருக்குது. இந்த ஊடக தர்மம் என்றால் ஒரு முதலமைச்சரை வந்து கழுவி கழுவி ஊத்துறதோ அல்லது ஒரு அமைச்சர்களை வந்து கழுவி கழுவி ஊத்துறதோ அவங்க ஜட்டி போடுற கதையெல்லாம் பேசுறதோ இது எல்லாம் தேவையற்ற ஒரு விடயங்கள் தான். ஆதாரங்கள் இருந்தால் அவர்களை வந்து நம்ம அவர்களின் மீது குற்றங்களை சுமத்தி அவர்களுடைய ஆட்சியை கவிழ்க்கலாம். ஆனால் ஆதாரமின்றி எல்லாருக்குமே வாய் இருக்கு என்பதற்காக நம்ம வாயில வந்து வடை சுட்டுட்டு போகக்கூடாது. அதனால ஃபெலிக்ஸையும் கைது செய்யணும் அப்படின்னு நான் இந்த காணொலியுடைய வாயிலாக வேண்டுகோளை முன்வைக்கிறேன். ஃபெலிக்ஸ் கைது செய்யப்படணும். அந்த ரெட்ஃபிக்ஸ் அப்படிங்கிற youtube சேனல் இழுத்து மூடப்பட வேண்டும். இப்போ இன்றைக்கு சவுக்கு சங்கருடைய நிலையை நீங்கள் பாருங்க, அவருடைய நிலையை போய் பாருங்க. பாவங்க, என்னங்க செய்ய முடியும்? இன்றைக்கு இத்தனை காவல்துறை அதிகாரிகள் தூக்கிட்டு போகும்போது அவன் வந்து அவனுடைய பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு முழிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். இது உனக்கு தேவையா? சம்பாதிக்கலாம், ஆனால் அதற்கென்று ஒரு வரைமுறை இருக்கு. அதாவது ஸ்ரீமதியினுடைய பாவம் உன்னை சும்மா விடாது. இன்னும் நான் உன்னை பலமுறை எச்சரிச்சிருக்கிறேன். இன்னும் நீ அனுபவிக்க வேண்டிய விடயங்கள் நிறையா இருக்கு. நீ அவ்வளவு சீக்கிரத்தில் சாதாரணமாக நீ சாக மாட்ட. இன்னும் நீ அனுபவிக்கக்கூடிய விடயங்கள் நிறையாக இருக்கு. ஏனென்றால் ஒரு சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வளர வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய சமூகத்தை நாம் அழிக்கணும் ஒழிக்கணுங்கிற ஒரு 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 சிந்தனை இருக்கவே கூடாது. ஒரு சாதாரணமாக ஒரு பியூன் வேலைக்கு வந்தவன் அவனுடைய வளர்ச்சி என்பது எப்படி இவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்க முடியும்? இந்த வளர்ச்சி என்பது உனக்கு உன்னுடைய திறமையாலே வந்திருந்தாலும், ஆனால் நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் முழுவதும் காசுக்காக வேலை செய்யக்கூடியது தான். இந்த காசுகளை வாங்கி கொண்டு இவன் செய்யக்கூடிய வேலை. இப்போ இல்லைங்க, சவுக்கு சங்கருக்கு நிறைய பேர் ஆதரவு இருக்கிறாங்க. சரி, ஆதரவாளர்கள்ட்ட நான் ஒரு கேட்குறேன், இவன் எங்கேயாவது மணல் கொள்ளைக்கு எதிராக இவன் குரல் கொடுத்திருக்கிறானா? கனிம வள கொள்ளைக்காக இவன் குரல் கொடுத்திருக்கிறானா? இல்லை மக்களினுடைய வாழ்வாதார போராட்டங்களுக்கு ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறானா? இவன் எந்த போராட்டங்களுக்காக, மக்களுடைய வாழ்வாதார போராட்டங்களுக்காக இவன் கலந்து கொண்டு செய்த ஒரே ஒரு போராட்டத்தை சொல்லுங்க. ஏங்க, ஒரு youtube சேனலை உட்காந்து பேசுறது மட்டும் ஒருவனுடைய கடமை அல்ல, ஒருவனுடைய கடமை அல்ல. இன்றைக்கு நீ தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். தமிழகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது உன்னுடைய மக்கள், உன்னுடைய அரசு பல்வேறு விதமான அவதூறுகளை மக்களுக்கு செய்யும் போது அதை நீ எதிர்த்து போராடு. அப்படி எதிர்த்து நீ போராடுகின்ற போது உனக்காக இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய மக்கள் அனைவரும் நின்றுப்பாங்க. இன்னைக்கு நீ கைது செய்யப்பட்ட, உனக்காக ஒரு ஈ காக்கா கூட வரல. அதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஒரு பய வாயை திறக்கல. இன்னைக்கு வாயை அது எந்த பத்திரிகைக்காரன் திறந்தாலும் ஒட்டுமொத்தமாக அவன் எல்லாமே உள்ளே போயிடுவான். ஏன் அப்படின்னா, பெண்களை எப்பொழுதும் அவதூறாக பேசக்கூடிய ஒரு இயல்பு படைத்தவனாக இருக்கக்கூடிய இவன் உண்மையில் இந்த சமூகத்தினுடைய ஒரு பெரிய சாபக்கேடு என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது என்னை பொறுத்த வரையில் ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில் நான் இந்த காணொலியினுடைய வாயிலாக இவனை பழி வாங்கணும் அப்படின்லாம் நான் நினைக்கிற ஆள் இல்லை. ஆனாலும் ஒரு காவல்துறை அதிகாரியை இவ்வளவு தரம் தாழ்த்தி பேசுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களை எல்லாம் இவ்வளவு அவதூறாக பேசுவது ஒரு இவன் இவனுடைய உண்மையான மனநிலையை காட்டுது. இவனுடைய உண்மையான மனநிலைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது பல ஆண்டுகள் சிறைச்சாலையிலிருந்து இவன் வெளியிலேயே வரக்கூடாது. இவனுடைய நிலையை பார்த்து இந்த சமூகத்தில் அநியாயம் செய்கின்ற ஒவ்வொருவனும் திருந்த வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியில் நாம சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இன்றைக்கு நீங்க எல்லாருக்கும் தெரியும், அநியாயம் செய்யக்கூடியவன் நீண்ட காலம் வாழவும் முடியாது, அவனால் ஆளவும் முடியாது, அவன் அழிவான் என்பதற்கு உதாரணம் இந்த சவுக்கு சங்கரும் கூட. இவன் மீது கஞ்சா வழக்குகளும் போடப்பட்டிருக்கு, 5 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெண்களை தரக்குறைவாக பேசுவது, இழிவுபடுத்தி பேசுவது போன்ற பல்வேறு விதமான வழக்குகளும் இன்றைக்கு இவன் கைது செய்யப்படுகின்ற போது பெண்கள் எல்லாம் அவனுடைய வாகனத்தின் முன்பு நின்று பல்வேறு விதமான அவனுக்கு இன்றைக்கு செருப்பை கழட்டி அவனை அடிக்கிற அளவுக்கு எல்லாரும் செருப்பையோடு நின்றுட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. சவுக்கு சங்கருக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்க வேண்டும், பல ஆண்டுகள் கிடைக்க வேண்டும், முடிந்தால் ஆயுள் தண்டனை கொடுத்தாவது அவனுடைய தண்டனையை நீங்கள் உறுதிப்படுத்துங்க அப்படின்னு கனடாவில் இருந்து இந்த காணொலியின் மூலமாக அன்பான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். தமிழனாக வாழ்வதே லட்சியம், தமிழனாக வாழ்ந்து காட்டுவதை நெருப்பு தமிழனுடைய தலையாய லட்சியம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.
தமிழண்டா எல்லாரும் சொன்னாலே திமிரேறும். காத்தோட.